ஹாய் நண்பர்களே, அப்போ ஒரு புதிய வீடியோவிലേക്ക് எல்லாருக்கும் ஸ்வாகதம். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நிறைய பேர் nonveg சாப்பிட்றவங்களும் நிறைய பேர் இருக்குது. இவங்க nonveg சாப்பிட்றதுக்கு என்ன ஒரு என்ன கார என்ன ரீசன் சொல்கிறேன்னு கேட்டால், எனக்கு வந்து உடல்நிலைக்கு வந்து உடலுக்கு வந்து ப்ரோட்டீன்ஸ் கம்மியாக இருக்குது, இந்த ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு தான் நான் nonveg எடுக்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த nonveg எல்லாம் நீங்கள் சாப்பிட்ற இந்த ச நீங்கள் சாப்பிட்ற அந்த உயிரினங்கள் வந்து என்ன சாப்பிட்ற அதை அதை நீங்கள் நினச்சி பார்த்துருக்கீங்களா? இந்த கிராஸ் பேஸ்டான ஃபுட்ஸு தான் அதுங்களை எடுக்கிறேன், அதிலிருந்து தான் கிடைக்கிற ப்ரோட்டீன்ஸு அதில் உடம்பில் இருக்குது. அப்போ அந்த ப்ரோட்டீன்ஸுக்காக தான் ஆசைப்பட்டு அது வேணும்னு சொல்லி தான் நம்ம அந்த உயிரினங்களை கொன்று நம்ம சாப்பிட்றதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே கிராஸ் பேஸ்டான ஃபுட்ஸ் எல்லாம் நிறைய நம்ம நமக்கும் இங்கே கிடைக்கும். அப்போ இந்த கிடைக்குമ്പോൾ அதை எடுத்தாலும் நம்மளுக்கு வந்து சேர வேண்டிய ப்ரோட்டீன்ஸு சேரும். ഇപ്പം பசுமாடு இல்லை அந்த மாதிரி உயிரினங்களை கொன்று சாப்பிடும்போது அது கடவுளை எதுக்கு அப்போ மனுஷருக்கு சாப்பிட்றதுக்கு தானே கடவுளை படைச்சிருக்குது அப்படின்னு சொல்லு கேட்குறேன். ஆமாம், இந்த மனுஷருக்கு உபயோகம் ஆகிறதுக்கு தான் இந்த பசு மாடுன்னு எல்லாம் இங்கே கடவுளை படைச்சிருக்குது. அதனால் பசு மாடுலேருந்து நமக்கு இந்த பால் கிடைக்கும். இந்த பால் கூட கிடைச்சா நமக்கு அது அதிலிருந்து நமக்கு ப்ரோட்டீன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி இந்த இதே மாதிரி உள்ள தானியம் வர்க்கங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் சாப்பிடும்போது நம்ம இந்த நான்வெஜ்ஜிலேருந்து கிடைக்க வேண்டாம் நிறைய ப்ரோட்டீன்ஸ் வந்து இதே மாதிரியுள்ள இதெல்லாம் சாப்பிடும்போது அதிலிருந்து நமக்கு கிடைக்கும். அப்போ நண்பர்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா, இதில் நம்ம வந்து இப்போ തന്നെ நம்ம வந்து ஒரு பூஜா കാര്യങ്ങളെല്ലാം ചെയ്യുന്ന സമയത്ത് നമ്മൾ nonveg சாப்பிட மாட்டேன். அது வந்து രജോ ഗുണം, அது வந்து நம்ம സ്വഭാ நம்ம கேரக்டറിനെ നമ്മുടെ നമുക്കുള്ള ഒരു ഒരു ക്രൂരமான ഒരു ഉണർവുകളെ தூண்டுறதுக்கு தான் இந்த nonveg நமக்கு ஹெல்ப் பண்ணுமே தவிர நல்ல நல்ல விஷயங்களை ஒப்சர்வ் பண்ணதுக்கு நமக்கு உடம்புக்கு வந்து எந்த ஒரு சக்திகளையும் இது கொடுக்க மாட்டேன். இது வந்து நான் வாய்க்கு ருசியாக இருக்குது, அதனால தான் சாப்பிட்றது. அந்த ஆசையினால தான் எல்லாருமே இந்த நான்வெஜ்ஜை சாப்பிட்றது அப்படி தான் நான் நினைக்கிறேன். அப்போது இது என்னென்னா, நமக்கு வந்து ஒரு இப்போ തന്നെ ഒരു മന്ത്രം ജപം இப்போ തന്നെ ഞാൻ കടസിൽ വരുന്നത് kelakiyar sidhar தான் வரும். இந்த kelakiyar சித்தரோட மந்திர ஜபம் நிறைய பேர்த்துக்கு இது இந்த மந்திரம் மட்டும் இல்லை, நிறைய மந்திரங்களை உச்சாடனம் பண்ணும்போது அது வந்து நம்மளுக்கு அது பலிக்காத விஷயம் என்னென்னா, நம்ம சாப்பாடு முறை சரியில்லை, நம்மளோட செயல்முறைகள் சரியில்லை, நம்மளோட எண்ணங்கள் சரியில்லை, அதனால எல்லாம் தான் நமக்கு அந்த அந்த ஒரு வைப்ரேஷனை உணர முடியாத விஷயம்.
அப்போது இதே மாதிரி நமக்கு நிறைய இந்த இந்த மாதிரியெல்லாம் நிறைய சாப்பிடும்போது இதிலெல்லாம் நமக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இது இதுக்குன்னு நமக்கு ஒரு ஒரு டீ டைமில் டீ டைமில் இதே மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க. இல்லைன்னா அவங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை இதை சாப்பிடுங்க. இப்படியெல்லாம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் கிடைக்கும். அப்போ அதை விட்டுட்டு நீங்கள் வாய்க்கு ருசிக்க தான் இதெல்லாம் சாப்பிட்றது. இல்லைன்னா நீங்கள் ப்ரோட்டீன்ஸ் வந்து சொல்ல முடியுமா? கண்டிப்பாக இல்லை. அப்போது நமக்கு வந்து ஒரு தெய்வீகമായ കാര്യങ്ങൾ ചെയ്യണം, ഇല്ലെങ്കിൽ ഒരു ഒരു മന്ത്രജപം നമ്മൾക്ക് സ അതിൻ്റെ ഒരു ഫലം നമ്മൾക്ക് கிடைക്കണം அப்படி நினைக்கும்போது நம்ம இதெல்லாம் அந்த nonveg ஐட்டம்ஸ்னே നമ്മൾ உபயோகம் இல்லை, நம்ம லைஃப்பில் இருந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அது ஒரு உயிரினம், அதோட சா அது ஏதோ ஒரு கர்மா எடுத்துகிட்டு தான் இந்த பூமியில் பிறந்திருக்குது. அப்போ அது ஒரு கர்மா இருக்குது. நம்ம அதனை கொன்று சாப்பிடும்போது அந்த கர்மாவோடு சேர்ந்து தான் நாம் அனுபவிக்கணும். அப்போது നമ്മൾ இந்த பூஜா விதிகளெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் நீங்கள் வந்து மேக்ஸிமம் nonveg எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு பாருங்கள். நமக்கு உடம்புக்கு சேர வேண்டிய ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்கிறதுக்காக இந்த இந்த பிரகிருதியில் வந்து நிறைய nonveg வெஜ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதுலேருந்தெல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டிய ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் கிடைக்கும். வாய்க்கு ருசிக்குன்னு പറഞ്ഞ് நம்ம ஓடாத ஓடாதே அதில் இருந்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் விடுபட்டு நின்றுட்டு நீங்கள் சாமி கும்பிடுங்க. அதெல்லாம் இந்த nonveg எல்லாம் சாப்பிடும்போது நம்ம கர்ம வினைகள் தான் அதிகமாகும். அப்போ தான் நமக்கு பிரச்சனைகளும் அதிகமாகும். அதனால தான் உங்களுக்கு அது வந்து அந்த மந்திர ஜபங்களெல்லாம் பலன் காமிக்காதது விஷயம். அதனால தான் இப்போ இதே மாதிரி இந்த இந்த கிரா இது பேரிச்சம்பழம் இந்த மாதிரி எல்லாம் நம்ம எடுக்கும்போது நமக்கு நமக்கு உடம்புல கிடைக்க வேண்டிய ப்ரோட்டீன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்குன்னு நம்ம வந்து nonveg எல்லாம் சாப்பிட வேண்டாம். அப்போ நண்பர்களே, இதுதான் சொல்ல வந்தேன். nonveg சாப்பிட்றவங்களும் வந்து உங்களால் சீக்கிரம் அதிலிருந்து வெளியே வர முடியாது, அது உண்மையான விஷயந்தான். ஆனாலும் மேக்ஸிமம் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி வெளியே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கையில் கர்ம பலங்கள் நிறைய கம்மியாகும். nonveg வேண்டாம். ஓகே, இதுவும் பாருங்கள், இதிலெல்லாம் நிறைய டேஸ்ட்டாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இறைச்சி சாப்பிடுறது கூட അതിനേക്കാളും டேஸ்ட்டாக இருக்குது இந்த மாதிரி செய் இது செஞ்சு இதெல்லாமே சாப்பிடும்போது. ஓகே நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம், நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.